ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி டெலிவரியான லேடிஸ்க்கு வச்சு கொடுக்குற மருந்து குழம்பு. டெலிவரியானவங்க மட்டும் இல்லை, வயிறு புண், குடல் புண் இருக்கிறவங்களும் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்லாம். வாங்க இந்த குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் மிளகு, மல்லி ரெண்டையும் ஆட் பண்ணி லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா மற்ற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற லெவலுக்கு சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு 3 வத்தல் ஆட் பண்ணி வறுத்துக்கோங்க. இதோட கருவேப்பிலை, தேங்காய், காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற லெவலுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணி ஆற வைங்க. இப்போ ஒரு கடாயில் 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்த பருப்பு போட்டு தாளிங்க. நெக்ஸ்ட் இதில் சுண்ட வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. தென் அதில் வெங்காயம், வெள்ளைப்பூடு ரெண்டையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்ததை அரைச்சி எடுத்து அந்த பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணுங்கள். இதோட மஞ்சள் பொடியையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயிலேயே எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. குழம்புக்கு தேவையான உப்பையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதும் இதோட புளிக்கரைசல் மற்றும் தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணி கொதிக்க விடுங்க. ஒரு மூடி போட்டு வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே கொதிச்சிரும். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். கொதிச்சிட்ருக்க குழம்புல ஒரு சின்ன துண்டு வெல்லம் ஆட் பண்ணி மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். ஆக்சுவலாக குழம்பு ரெடி. ஆனால் இதில் வந்து நம்ம முட்டை, ஈரல், துண்டு மீன் இப்படி எதையாவது ஆட் பண்ணி சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். மூடி போட்டு மூடி 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிங்கன்னா குழம்பு தயார். முட்டை, ஈரலுக்கெலாம் இதே டைமிங் தான். மீன் சேர்க்குறதா இருந்தால் மட்டும் நம்ம வெல்லம் ஆட் பண்ணலாம், அந்த டைம்லேயே மீனையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மருந்து குழம்பு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய டெலிஷியஸ் நெல்லை குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு டெலிஷியஸான குக்கிங்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.